தொண்டை மண்டலத்துல நிறைய திரௌபதி அம்மன் கோவில் இருக்கு. இந்த உத்திரமேரூர் பக்கம்லாம் போனீங்கன்னா நிறைய திரௌபதி அம்மன் கோவில். இந்த திரௌபதி அம்மன் கோயில்ல ஒரு முறை பிரசங்கம் நல்லா சொல்றாரு ஒருத்தர், மகாபாரதம் சொல்றார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா தம்பிக்கு தெரியும். நாங்கெல்லாம் பயணப்பட்டிருக்கோம், கூத்து கூத்து பார்க்க பயணப்பட்டிருக்கோம். அப்படி பயணப்படும் பொழுது உத்திரமேரூர்ல இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் திருவிழாவுக்கு வந்தோம். பல்கலைக்கழக மாணவர்கள்லாம் சேர்ந்து வரோம், பாய்ஸ்க்கு முக்கியமா. போயிருக்கிறேன், பிரசங்கம் கேட்கிறேன். அன்னைக்கு வந்து துரியோதனனுடைய மரணம் அன்னைக்கு. அந்த துரியோதனன் மரணம் வந்து அன்னைக்குதான் திரௌபதி அம்மனுக்கு பூச்சூடுறாங்க. இந்த பூச்சூடுற அந்த காட்சியை பாக்குறதுக்காக நாங்க பல்கலைக்கழகத்துல இருந்து நிறைய பேர், தம்பி வந்தானான்னு தெரியல எனக்கு, வந்தியாப்பா? நாங்க எல்லாருமே போறோம். பாருங்க அந்த ஒரு காட்சி உனக்கு ஏதேனும் அதுல கிடைக்குதான்னு பாரு. ஒரு அறுபத்தஞ்சு அடிக்கு கீழே ஒரு மண்ணுல சிற்பம் பண்ணியிருக்காங்கப்பா. பேச்செல்லாம் தாண்டி, கோயில்லாம் தாண்டி, வெளியில பிரகாரத்து வெளியில பெரிய ஒரு மண் இது இருக்கு, கிரவுண்ட் இருக்கு. அறுபத்தஞ்சு அடிக்கு இருக்கு ஒரு சிலை. அந்த சிலை எப்படி இருக்குன்னா, கால் இப்படி நீட்டி இருக்கு, கை இப்படி இருக்கு, கையில ஒரு கதை வரைஞ்சு இது மண் பண்ணியிருக்காங்க, பெரிய ஒரு கிரீடம், தொடையில ஒரு பானை, தலைமாட்டுல ஒருத்தன் அரிதாரம் பூசிக்கிட்டு ஒருத்தன் நிக்கிறான் கதை எடுத்துக்கிட்டு, கால் மாட்டுல ஒருத்தன் நிக்கிறான் கதை எடுத்துக்கிட்டு. பலே அப்படின்னு உடனே ரெண்டு பேரும் ஓடுறாங்க. ஓடிக்கிட்டே இருக்கிறானுங்களா? ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுது ஒருத்தன் ஓடி வந்து இந்த கால்ல இருக்கிற அந்த பானையில அடிச்சான். தலைமாட்டுல நின்னுட்டு இருந்தான்ல அவன், அவன் அப்படியே விழுந்து செத்தான். நாடகம் தான். செத்தவன் பேர் துரியோதனன, அடிச்சவன் பேர் பீமன். உள்ள இருந்து திரௌபதி அம்மனை கூட்டு வந்துட்டாங்க. இந்த தொடையில அடிச்சாங்கல்ல, பானை வெடிச்சது, அதுல இருந்து அந்த குங்குமத்தை எடுத்து அந்த அம்மனுக்கு பூசினாங்க, ஒரு பூ வச்சாங்க, கொண்டு மறுபடியும் உள்ள போயிட்டாங்க. பூ முடித்தாள் அவள். எனக்கு புரியல இது என்னன்னு. பக்கத்துல ஒரு அம்மா, வயதான அம்மா, அதுகிட்ட கேட்டேன். அந்த அம்மா சொன்னதை அப்படியே சொல்றேன், உன் வாழ்க்கையில ஏதேனும் உனக்கு கற்றுக்கொள்வதற்கு வருகிறதா என்று பார். உன்னை தூக்கி கடல்ல போடுற மாதிரி இப்போ நெகட்டிவ் தாட்ஸோட இருந்தேன்னா கடல்ல போடுற மாதிரியான அம்மா இப்போ ஒரு விஷயம் சொல்ல போறேன். என்னன்னா, துரியோதனன் சாவுனும், இன்னைக்கு அவனுக்கு சாவு குறிச்சிட்டான் கிருஷ்ணன். ராத்திரி ஆயிடுச்சு.
இன்னைக்கு சங்கு ஊதுன உடனே துரியோதனன் சாவு. இது தெரியுது காந்தாரிக்கு. ரொம்ப நுட்பமான விஷயம் குழந்தைகளை. காந்தாரி யாருன்னா கணவனுக்காக கண்ணை கட்டி வச்சிருக்கிறவ. அவ நூறு பிள்ளைங்களை பெற்றெடுத்தாலும் நூறு பிள்ளைங்களுடைய முகத்தை பார்த்தவ இல்லை. அவ உலகத்தையே பார்க்கல. புருஷனுக்காக கண்ணை முன்னால முன்னவதான் அப்படியே இருக்கா. அந்த காந்தாரி தொண்ணூத்தி ஒன்பது குழந்தைகளை இழந்து ஒரே ஒரு குழந்தையை காப்பாத்தணும்னு முடிவு பண்ணி உட்கார்ந்துருக்கா. சொல்றாங்க, நாளைக்கு உன் புள்ள கொல்ல போறாங்கன்னு. துரியோதனை கூட்டு வா. ஒரு பொண்ணு போய் கூட்டு வரா துரியோதனனை. டேய், நேரா போய் என்னுடைய பாசறைக்கு பின்னால ஒரு குளம் இருக்குல்லடா தம்பி. ஆமாம்மா. குளிச்சுட்டு என் முன்னால வாடா. ஆனா உடம்புல ஒரு ட்ரெஸ் இருக்கக்கூடாது. நான் எப்படி உன்னை பெற்றெடுத்துன்னு அப்படியே வாடா. சரிம்மா. யார் பேச்சையும் கேட்காத, அப்படியே வா. சரிம்மா. போனானா குளிச்சுட்டு வெற்று உடம்புல நடந்து வரான். நடந்து வரும் பொழுது கிருஷ்ணன் வந்துட்டான் நடுவுல. கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் போயிட்டானா இவனை கொல்ல முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அம்மாவா சாமியான அம்மா தான். ஏன்னா அந்த உயிர் இருக்குல்ல, அது வேற, உங்களோட கனெக்டடா இருக்கிறது வேற. இந்த உடம்பு உங்களுக்கு வர பொண்டாட்டிக்கு, அந்த பொண்ணு வந்து புருஷனுக்கெல்லாம் இல்லை. இந்த இந்த உங்க உடம்பெல்லாம் எங்களுது, நாங்க கொடுத்தது, பத்திரமா பார்த்துக்கோங்க. அதை கெடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது, அசிங்கப்படுத்திக்கிறதுக்கு கிடையாது. பாருங்க, வந்து நிக்கிறாங்க. வரும்போது கிருஷ்ணன் பார்த்துட்டான். கிருஷ்ணன் சொன்னானா, எங்கடா போற? அம்மா நம்ம போற. அம்மா கூப்பிட்டாங்க. சரி, உன்னை சின்ன வயசுல இருந்து பார்க்கலடா, இந்தா பெருசா வளர்ந்துருக்கிற ஏழு அடிக்கு, என்ன இருந்தாலும் பெண் தானே. அதுக்கு ஒரு வாழையில தூக்கி போட்ட, மறைச்சிட்டு போடா டேய். சரி கிருஷ்ணா. துரியோதனன் வாழையில மறைச்சிட்டு போய் அம்மா முன்னால் நின்னான். வந்துட்டியா துரியோதனா? வந்துட்டேம்மா. சரியா என் முன்னால நில்லு. அப்படியே பார்க்கறான். கண்ணில் இருக்கிற எல்லா சக்தியும் கொடுத்துட்டா, இடம் மறைச்சிருக்க அப்படின்னு கண்ணை மூடிட்டு. தப்பு செஞ்சிட்டியே துரியோதனா, வஞ்சகன் கிருஷ்ணன் என் பிள்ளையை நாளை கொல்ல போகிறான். அப்பதான் சாபம் கொடுக்குறா கிருஷ்ணனுக்கு. துடிக்கிறான் துரியோதன். ஏம்மா ஏம்மா என்னம்மா ஆச்சு என்னம்மா? டேய் மறைக்காம வர சொன்னேனடா. இல்லம்மா கிருஷ்ணன் தான் சொன்னான். சரிடா போ. அம்மா அம்மா மறுபடியும் எடுத்துட்டு நிக்கிறேன்ப்பா. டேய் நான் மந்திரவாதி இல்லடா, சக்தி போயிடுச்சுடா, போடா. போயிட்டான். அடுத்த நாள் உடம்புல எங்க அடிச்சாலும் அவனுக்கு உயிர் போகாது. அம்மாவினுடைய கண் பார்வை சக்தி படாத துடையில் அடித்தால் உயிர் போகும்.
இது மகாபாரதம் சொல்லுது. இதை நான் ஏன் இன்னைக்கு சொல்றேன்? நீ எதையும் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் மறைக்காத. நீ எதையோ மறைவாக செய்கிறாய், அதனால் உனக்கு பேராபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நான் இப்படிதான் மகாபாரதத்தை பார்க்கிறேன். எனக்கு அவர்கள் புகழ் பாடி என்ன கிடைக்கும்? என் இனத்திற்கு என்ன கிடைக்கும் என்றால், என் இனத்திற்கு அதனால் ஞானம் கிடைக்குமா? அப்படி என்றால் அதை நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்பதுதான் என்னுடைய அடிப்படை தர்மமாக இருக்கிறது.